ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜி சாரிங்க பிஓ எக்ஸாமுக்கான சைக்காலஜி டெய்லி 10 கொஸ்டின் பார்த்துருந்தோம். ஹியூமன் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் அது ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து பார்த்துருந்தாங்க. அது முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு 10 கொஸ்டின்ஸ்ல வந்து கொடுத்துருந்தேன். இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு மெட்டீரியல் தனியாக வந்து அது கிடைச்சிடும். அது ஒரு பக்கம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஓகேங்களா? சரிங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம யூனிட் 1ல பார்த்த 10 கொஸ்டின்ஸ் மொத்தத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ரிவிஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள வந்து போகலாம். சூப்பர். ஐயோவா பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட சோதனையில், ஸோ இது ஃபுல் ரிவிஷன் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் வேகமாக தான் போற போல இருக்கும். ஸோ அதனால வேகமாக கூட வந்துருங்க. ஐயோவா பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் முக்கியத்துவம் எதனோட முக்கியத்துவம் வந்து முதல்ல உணர்த்தப்பட்டது அப்படின்னா மரபோட முக்கியத்துவம் வந்து என்ன பண்ணப்பட்டதுங்க, முதல்ல வந்து என்ன பண்ணப்படுது, உணர்த்தப்படுது. அடுத்து தவறானது எது? ஸோ இங்க கொடுக்கப்பட்டதுல எது தவறா இருக்கு அப்படின்னா டி தாங்க தவறா இருக்கு. ஏன்னா குறைந்த மரபும் குறைந்த சூழலிலும் வளரக்கூடிய குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தரமான வளர்ச்சி எட்டக்கூடியதா தான் வந்து இருக்கும். அப்ப பார்த்தீங்கன்னா டி தான் அதுக்கான ஆன்சர். இங்க தேர்ட் கொஸ்டின், சூழ்நிலையுடன் தொடர்பற்றது எது? ஸோ சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற முடியாதபடி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்றதான் தவறு. ஏன்னா மரபு தான் வந்து மாற்ற முடியாதபடி நிர்ணயிக்கப்படுகிறது, மீது எல்லாமே சூழ்நிலையோட தொடர்புடையது தான். அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். சூழ்நிலையின் செல்வாக்குகளுடன் தொடர்பற்றது. ஸோ சூழ்நிலை மேல எது எதெல்லாம் வந்து செல்வாக்க செலுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுபவம், பயிற்சி, கல்வி, இது எல்லாமே சூழ்நிலை மேல செல்வாக்கத்தை செலுத்தக்கூடியவை. ஆனா பிறப்பால் தோன்றிய தனித்தன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதுல வராது. அப்ப இது வந்து மரபு, இது மரபுடன் தொடர்புடையதுன்றதுனால இதுக்கும் ஆன்சர் டி தான். ஐந்தாவது கேள்வி, என்னிடம் உடல் நலம் உள்ள சில குழந்தைகளை ஒப்படையுங்கள், எத்தன்மை உள்ளவராக அவர்கள் வளர வேண்டும் என்று முன்கூட்டியே சொல்லிவிடுங்கள், அக்குழந்தைகளின் மரபு நிலையை பற்றி கவலை இல்லை என கூறியவர் யார்? ஸோ அந்த குழந்தைகளை நீங்க என்ன எப்படி உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி நான் உருவாக்குறேன், சூழ்நிலையை வச்சு என்னால் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாருங்க. ஸோ இவ்வாறு கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? வாட்சன், ஜேபி வாட்சன் தான் வந்து இதை வந்து சொல்லியிருப்பாரு. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். சூழ்நிலையானது ஜீன்களின் அமைப்பையே மாற்றி அதனால் அம்மனிதனின் பண்புகளையும் மாற்றும் சக்தி கொண்டது. ஸோ சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்களோட அமைப்பை மாத்துறது மட்டும் இல்லாம அம்மனிதனோட பண்புகளையும் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைசன்கோ. யாருங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். லைசன்கோ அப்படின்றவர் தான் வந்து இதை சொல்லியிருப்பாரு. அடுத்து, வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையையும் நிகழ்ச்சியும் மரபு சூழ்நிலை ஆகிய இரண்டின் இணைந்த செயல்பாடாகும். எப்ப வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரிப்பா, எப்படியாப்பட்ட இதுவா இருந்தாலும் சரிப்பா, மரபு சூழ்நிலை இது ரெண்டுமே இணைஞ்ச செயல்பாடாதான் வந்து உருவாகக்கூடியதா வந்து இருக்கும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மைக்கவர் மற்றும் பேஜ். சீதாங்க இதுக்கான ஆன்சர். மைக்கவர் மற்றும் பேஜ் அப்படின்றவங்க தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இதை சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, உட்கருவில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை. ஸோ உட்கருவுல எத்தனை குரோமோசோம்கள் வந்து காணப்படும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 23 ஜோடி குரோமோசோம்கள், அதாவது 46 குரோமோசோம்கள், அதாவது எப்படி சொல்லுவோம், 23 ஜோடி குரோமோசோம்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஜீனோம் என்பதன் பொருள் யாது? ஸோ ஜீனோம் என்பதன் பொருள் யாது?
சூப்பர். ஜீனோம்னா என்னதுங்க? மரபணு குவியல். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஜீனோம்னா மரபணு குவியல், மரபணுக்கள் சேர்ந்த அந்த குவியலை தான் நான் சொல்றோம் ஜீனோம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து 11வது கேள்வி, அல்லோசோம் என அழைக்கப்படுவது. அல்லோசோம் அப்படின்னு அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? 23வது ஜோடி குரோமோசோம். மொத்தம் 23 ஜோடி குரோமோசோம் இருக்கும். அதுல 22 ஜோடி குரோமோசோம்கள் வந்து ஆட்டோசோம்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேங்களா? அது வந்து உடல குரோமோசோம்கள். 23வது ஜோடி குரோமோசோம் தான் வந்து ஒரு குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு நிர்ணயிக்கிற குரோமோசோம் அப்படின்றதுனால அதுதான் வந்து பால் குரோமோசோம் அல்லது அல்லோசோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படக்கூடியது 23வது ஜோடி குரோமோசோம். ஓகேங்களா? இதுவே XYயா இருந்தா பெண்ணாகவும், XX இருந்தா ஆணாகவும், சாரிங்க XY இருந்தா ஆணாகவும் XX இருந்தா பெண்ணாகவும் உருவாக்கக்கூடிய குழந்தைகள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் வந்து அதிகமா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து 23வது ஜோடி குரோமோசோம் அல்லோசோம். அடுத்து 12வது கேள்வி, ஒரு குழந்தையின் குணநலன்களில் எத்தனை தலைமுறை மூதாதையர்களின் தாக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது? ஒரு குழந்தையோட குணநலன் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனை மூதாதையரோட தாக்கம் வந்து அதுல ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ 8 தலைமுறை. எவ்வளோங்க? 8 தலைமுறையோட தாக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரே சூழலில் வளர்க்கப்பட்ட இரட்டையர்களின் அறிவாண்மை ஈவுகளின் உறவு. ஸோ ஒரே சூழல்ல என்ன பண்றாங்க? ஒரு இரட்டையர்களை வச்சு வளர்க்குறாங்க. ஒரு கரு இரட்டையர்களை வச்சு ஒரே சூழலில் வளர்க்குறப்போ அவங்களோட அறிவாண்மை ஈவு 0.87. எவ்வளோங்க? சி 0.87 இருக்கு. ஸோ ஒரு கரு இரட்டையர்களோட அறிவாண்மை ஈவு 0.87 வந்து இருக்கு. வெவ்வேறு சூழலில் வளர்க்கப்பட்ட இரட்டையர்கள். ஸோ இதே ஒரு கரு இரட்டையர்கள் தான் என்ன பண்றாங்க? வெவ்வேறு சூழல்களில் வளர்க்கப்படுறாங்க, தனித்தனியா வளர்க்கப்படுறாங்க. அப்படி தனித்தனியா வளர்க்கப்படுறப்போ அவங்களோட அந்த ஈவு வந்து பார்த்தீங்கன்னா 0.75 அளவுல வந்து இருக்கு. அடுத்து 15வது கேள்வி, எந்த விதத்திலும் உறவு இல்லாத குழந்தைகளை ஒரே சூழலில் வளர்த்தால் அறிவாண்மை ஈவுகளின் உறவு. எந்த விதத்திலையும் உறவில்லாத குழந்தைகளை ஒரே சூழலில் வளர்க்குறாங்க, ரெண்டு பேருக்குமே எந்த விதமான தொடர்பும் இல்லைங்க, தனித்தனியா உருவான குழந்தைகளை ஒரே சூழலில் வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கான அறிவாண்மை ஈவு எவ்வளவு இருக்கு அப்படின்னா 0.25 அளவில் தான் வந்து இருக்கு. எந்த விதத்திலும் உறவில்லாத குழந்தைகளை வெவ்வேறு ஏற்கனவே பாருங்க, இது ரெண்டுத்துக்கும் ஏற்கனவே எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, சம்பந்தமே இல்லாம வெவ்வேறு இடத்த வளர்க்குறாங்க. அப்படி சம்பந்தமே இல்லாம வெவ்வேறு குழந்தைகளை வெவ்வேறு இடத்துல வளர்க்குறப்போ அதனோட நுண்ணறிவு ஈவு 0 தான் காணப்படும், எந்த விதமான தொடர்புமே அதுல வந்து காணப்படாது. இரட்டை குழந்தைகளில் இரண்டும் பெண்ணாகவோ அல்லது இரண்டும் ஆணாகவோ இருந்தால், ஸோ ட்வின்ஸ் பிறக்குது அப்படின்னா அதுல ரெண்டுமே பெண்ணா இருக்குது ரெண்டுமே ஆணா இருக்குது அப்படின்னா அது மோஸ்ட்லி என்னவா இருக்கும்? ஒரு கரு இரட்டையர்களா தான் வந்து அது இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஒரே கரு ரெண்டா பிரிஞ்சு உருவாயிருக்கும், அதனால ரெண்டுமே ஒரே பாலினத்தை சார்ந்தவங்களா தான் இருப்பாங்க, அதனால அது ஒரு கரு இரட்டையர்களா தான் இருக்கும். அடுத்து 18வது கேள்வி, காளிகாக் எனும் இராணுவ வீரரின் மனைவிகளை ஆராய்ச்சி செய்து மரபு நிலையை பற்றி கூறியவர் யார்? சோ காளிகாக் அப்படின்ற அந்த குடும்பத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. அதுல வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த மன வளர்ச்சி கொண்டு ஒரு மனைவி எடுத்து அதுல ஒரு 480 பேர் ஆராய்ச்சி பண்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதுல 10% மட்டும் தான் வந்து நார்மலா இருந்திருப்பாங்க. இதே நார்மலா இருக்கிற இன்னொருத்தவங்களை எடுத்து பாக்குறப்ப, குற்றப்பரம்பரை எடுத்து பாக்குறப்போ அவங்கள கிட்டத்தட்ட 49% வந்து பார்த்தீங்கன்னா அறிவுடையவராக வந்து இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருப்பாரு. சாதாரண மனைவியும் மனவளர்ச்சி குன்றியும் என்ன பண்ணியிருப்பாரு, கம்பேர் பண்ணி காட்டார்ட் அப்படின்றவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. அப்ப மரபு தான் வந்து பெரிய அளவு நிர்ணயிக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருப்பாரு. தனது ஆசிரியரான கால்டனின் குடும்பத்தை ஆய்வு செய்தவர் யார்? தன்னோட ஆசிரியரான கால்டனோட குடும்பத்தை ஆய்வு செய்தவர் யாருன்னா கார்ல் பியர்சன். யாருங்க? கார்ல் பியர்சன் அப்படின்றவர் தான் வந்து தன்னோட ஆசிரியரோட குடும்பத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. அவரோட ஆசிரியர் தான் யாருங்க? கால்டன். கால்டன் தான் அவரோட ஆசிரியர். அவரோட குடும்ப உருவங்கள் தான் அந்த சார்லஸ் டார்வின், வெட்ஜ்வுட் போன்ற அறிவியல் அறிஞர்களா வந்து இருந்திருப்பாங்க. அப்போ அறிஞர்கள் இருந்து அறிஞர்கள் தோன்றாங்க அப்படின்ற கருத்தை வந்து உருவாக்கி இருப்பாரு. அடுத்து ஆங்கில குடும்பங்களில் 977 மேதைகளின் உறவினர்களை ஆராய்ந்தவர் யார்? ரொம்ப ரொம்ப முக்கியங்க. 800 ஆங்கில குடும்பங்களை எடுத்து அதுல 977 மேதைகளோட உறவினர்களை ஆராய்ஞ்சு பாக்குறப்போ அதுல 537 பேர் புகழ்மிக்கவர்களா இருந்திருப்பாங்க. இதே சராசரியா இருக்கக்கூடிய ஒரு 977 பேர் நம்ம ஆராய்ச்சி பண்றப்ப அதுல 4 பேர் மட்டுமா தான் வந்து பாத்தீங்கன்னா புகழ்மிக்கவர்களா இருந்திருப்பாங்க. அப்போ மரபு பெரிய அளவு நிர்ணயிக்குது அப்படின்றத இந்த 800 ஆங்கில குடும்பங்கள் ஆராய்ச்சி மூலமா வந்து கால்டன் பிரான்சிஸ் தான் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து மேதைகளிடமிருந்து மேதைகள் மரபு வழியாக தோன்றுகிறார்கள் என்பது ஆய்வின் முடிவு யாருடையது? சோ மேதைகள்கிட்ட இருந்தா மேதைகள் வந்து மரபு வழியா தோன்றாங்க அப்படின்ற ஆய்வின் முடிவை சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தா இதுவும் சூப்பரா இருக்கு, கால்டன் பிரான்சிஸ். ஓகேங்களா? ஏன்னா 800 ஆங்கில குடும்பங்களை ஆராய்ச்சி பண்ணி இந்த கருத்தை வந்து அவர் சொல்லியிருப்பாரு. மேதைகளிடம் தான் மேதைகள் உருவாகிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து 22வது கேள்வி, உறவுகளுக்கு இடையே நுண்ணறிவு தொடர்பான ஆய்வு யாருடையது? சோ உறவுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த நுண்ணறிவு தொடர்பான ஆய்வு யாருடையது அப்படின்னா பட். யாருங்க? பர்ட் என்பவருடைய நுண்ணறிவு ஆய்வு தான் நம்ம வந்து பார்ப்போம். அவர் தான் நுண்ணறிவு தொடர்பு ஆய்வு பண்ணி அந்த அட்டவணையை கொடுத்திருப்பாரு. உறவுகளுக்கு இடையான அந்த நுண்ணறிவு ஒத்த தன்மையை பர்ட் அப்படின்றதான் இதுக்கான ஆன்சர். தாய் தந்தை வழி முதல்நிலை உறவுகளுக்கு இடையான நுண்ணறிவு ஒத்த தன்மை. தாய் தந்தை வழி முதல்நிலை உறவுகளுக்கு இடையான நுண்ணறிவு ஒத்த தன்மை எவ்வளவு? சூப்பர், எவ்வளவுங்க? 12.5. தாய் தந்தை உறவுகளுக்கான முதல் உறவுகளுக்கான அந்த நுண்ணறிவு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா 12.5 அளவுக்கு வந்து ஒத்து காணப்படும். இருக்கரு இரட்டையர்களுக்கிடையே உள்ள நுண்ணறிவு தொடர்பு. ஸோ இருக்கரு இரட்டையர்களுக்கிடையே வந்து நுண்ணறிவு தொடர்பு வந்து எந்த அளவுக்கு காணப்படும் அப்படின்னா 50 வந்து நுண்ணறிவு தொடர்பு வந்து இருக்கரு இரட்டையர்களுக்கிடையே இருக்கரு இரட்டையர்களா இருக்கட்டும், உடன்பிறப்புகளா இருக்கட்டும், பெற்றோர் குழந்தைகளா இருக்கட்டும், இவங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா 50% வந்து காணப்படும். இந்தியாவை சேர்ந்த சங்கர் என்பவர் நடத்திய சூழ்நிலை தொடர்பான ஆய்வு. ஸோ யாருங்க? இந்தியாவை சேர்ந்த சங்கர் என்பவர் தொடங்கிய அந்த ஆய்வு வந்து பார்த்தீங்கன்னா எந்த சோதனையோட தொடர்புடையது அப்படின்னா சிரில்பர்ட் அப்படின்றவரோட சோதனையோட தொடர்புடையது தான். ஓகேங்களா? ஸோ அதாவது இளம் சிறார்கள், இளம் அந்த குற்றவாளிகள் உருவாகிறாங்க இல்லையா, அந்த இளம் குற்றவாளிகள் வந்து ஆய்வு பண்றதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கர் அப்படின்றவர் வந்து பண்ணியிருப்பாரு.
அடுத்து 26வது கேள்வி பாருங்க. படிப்படியாக சுதந்திரத்துடனும் கட்டுப்பாடுடனும் செயல்படுவதிலே வளர்ச்சியின் அறிகுறி எனக்கூடியவர். ஸோ படிப்படியா என்ன பண்ணணும்? சுதந்திரத்துடனும் அதே நேரத்துல வந்து என்ன பண்ணணுமா? கட்டுப்பாடுடனும் செயல்படத்தான் வந்து ஒரு வளர்ச்சியோட அறிகுறி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார் அப்படின்னா ஆண்டர்சன். டி தான் அதுக்கான ஆன்சர். ஆண்டர்சன் தான் குறிப்பிட்டிருப்பாரு. 27வது கேள்வி, வளர்ச்சியுடன் தொடர்பற்றது எது? இங்க கொடுக்கத்துல வளர்ச்சியுடன் தொடர்பற்றது எது? சூப்பர், எதுங்க? சீதா இதுக்கான ஆன்சர். வளர்ச்சி மரபால் தீர்மானிக்கப்படுகிறது. ஸோ மனிதனோட உடையேறம் ஆகியவற்றை குறிப்பத்தான் வளர்ச்சி. மனித வளர்ச்சியோட எல்லை தான் வந்து முதிர்ச்சி. தனியால் வேறுபாடுகள் காணப்படும், இதெல்லாமே கரெக்ட் தான். ஆனா வளர்ச்சி வந்து மரபால் தீர்மானிக்கப்படுகிறது. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து 28வது கேள்வி, குழவி பருவம் என்பது. ஸோ எதை நம்ம குழவி பருவம்னு சொல்றோம்? சூப்பர், பிறந்ததுல இருந்து 2 வாரம். ஸோ பிறப்பு முதல் 2 வாரம் வரை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா குழவி பருவம் அப்படின்னு சொல்றோம். அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 29வது கேள்வி, ரூசோ மனித மேம்பாட்டினை எத்தனை படிநிலைகளாக பிரித்துள்ளார்? ரூசோ என்ன பண்ணியிருப்பாருங்க? மனித டெவலப்மெண்ட்டை வந்து ஹியூமன் டெவலப்மெண்ட்டை ஒரு 4 படிநிலைகளா வந்து பிரிச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ 4 படிநிலைகளாக ரூசோ வந்து பிரிச்சிருக்காரு. பியாஜாவின் வளர்ச்சி படிநிலைகள் பொருந்தாது எது? ஸோ எப்படி ரூசோ 4 பிரிச்சிருக்காரோ அதே போல பியாஜாவோட கூற்றம் என்ன பண்ணிருப்பாரு? 4 அடிப்படை பியாஜா வந்து எலமெண்ட்ஸா வந்து பிரிச்சிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ பேசிக் எலமெண்ட்ஸா 4 எலமெண்ட்ஸா வந்து டெவலப்மெண்ட்டுக்கு வந்து சொல்லியிருப்பாரு. அதுல முதிர்ச்சி, அனுபவம், சமூக மாற்றம், சமநிலை வரணும். முயற்சி இல்லைங்க, சமநிலை வரணும். அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. அடுத்து 31வது கேள்வி, மூளை வளர்ச்சி எந்த வயதில் முழு வளர்ச்சி அடைகிறது? ஸோ ஒரு குழந்தையோட மூளை வளர்ச்சி எந்த வயதுல வந்து முழு வளர்ச்சியை வந்து அடைகிறது அப்படின்னா 6 வயது. 6 வயதுல வந்து பார்த்தோம்னா முழு வளர்ச்சி வந்து குழந்தை வந்து எட்டிடும். பொது அறிவு மிக அதிக அளவில் காணப்படும் வயது எது? ஸோ எந்த வயதுல வந்து பொது அறிவு மிக அதிக அளவுல காணப்படக்கூடியதா வந்து இருக்கு? 15 வயது. சீதாங்க இதுக்கான ஆன்சர், 15 வயது. அடுத்து 33வது கேள்வி, இன்ஃபென்டோமீட்டர். இன்ஃபென்டோமீட்டர் என்பது யாது? இன்ஃபென்டோமீட்டர் என்பது யாது? குழந்தையின் உயரத்தை கணக்கிடும் கருவி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இன்ஃபென்டோமீட்டர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையின் உயரத்தை கணக்கிடக்கூடிய ஒரு கருவி தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபென்டோமீட்டர். அடுத்து வெர்னிக்ஸ் காசியோசா. வெர்னிக்ஸ் காசியோசா என்பது, ஸோ வெர்னிக்ஸ் காசியோசா என்னதுங்க? குழந்தை பிறந்த உடனே அது மாதிரி ஸ்கின் மேல ஒரு வெண்மை கலந்த மஞ்சள் நேரத்துல பாலாடை போல பதிஞ்சிருக்கும். அதுதான் என்னன்னு சொல்றாங்கன்னா வெர்னிக்ஸ் காசியோசான்னு சொல்றாங்க. அப்ப ஏதா இதுக்கான ஆன்சர்.
35வது கேள்வி, பிறந்தது முதல் எத்தனை நாள் வரை உள்ள குழந்தைகள் பச்சிளம் குழந்தை எனப்படும்? ஸோ பிறந்ததிலிருந்து எத்தனை நாள் வரை உள்ள குழந்தை வந்து பச்சிளம் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது அப்படின்னா கிட்டத்தட்ட 1 மந்த், அதாவது 28 நாட்கள். 28 நாட்கள் வரை உள்ள குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க பச்சிளம் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? 28 நாட்கள். அடுத்து 36வது கேள்வி, அப்கார் அளவீடு. அப்கார் அளவீடு என்பது எதற்கு பயன்படுகிறது? சூப்பர். அப்கார் அளவீடை பொறுத்தவரையிலும் குழந்தையோட இதய செயல்பாட்டை அளவிட பயன்படுது, நுரையீரல் செயல்பாட்டை அளவிட பயன்படுது, ரத்த மற்றும் நரம்பியல் செயல்பாட்டை கணக்கிட பயன்படுது. அதனால இங்க எல்லாமே சரி அப்படின்றதுனால டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. நடமாடும் கேள்விக்குறி என அழைக்கப்படும் பருவம் எது? நடமாடும் கேள்விக்குறி என அழைக்கப்படும் பருவம் எது? சூப்பர். முன்குழந்தை பருவம் எதுங்க? ஸோ முன்குழந்தை பருவம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடமாடும் கேள்விக்குறி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கக்கூடிய ஒரு பருவமா வந்து இருக்குங்க. ஏன்னா அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்க, நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டே இருப்பாங்க. அந்த குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, நிறைய கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாங்க. அதனால தான் அதை நடமாடும் கேள்விக்குறி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய வயது, கேள்விகளை கேட்க துளைக்கும் வயது. இதுவும் எது வயது? முன் குழந்தை பருவம் தான். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட 2ல இருந்து 6 வயது வரை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அழைக்கப்படுது. பள்ளி பருவம் என அழைக்கப்படுவது எது? பள்ளி பருவம் என அழைக்கப்படுவது எது? சூப்பர். எதுங்க? பின் குழந்தை பருவம். ஏன்னா 6ல இருந்து 12 வயது வரலும் பெண் குழந்தை பருவம். அப்பதான் அவங்க ஸ்கூல் போக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால அது பள்ளி பருவம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. போலி முதிர்ச்சி நிலை என அழைக்கப்படுவது. ஸோ எந்த வயதுல வந்து போலி முதிர்ச்சி நிலை வந்து காணப்படும் அப்படின்னா சூப்பர், அதுவும் இந்த பின் குழந்தை பருவம் தான். பின் குழந்தை பருவத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலி முதிர்ச்சி நிலையம் வந்து காணப்படக்கூடியதா இருக்கும். பீதா இதுக்கான ஆன்சர். குழந்தையின் ஆர்வமிக்க ஆண்டு எது? ஸோ குழந்தையோட ஆர்வமிக்க ஆண்டாக கருதப்படுவது எது? சூப்பர், 8வது ஆண்டு. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 8வது ஆண்டு தான் வந்து குழந்தையோட ஆர்வமிக்க ஆண்டா வந்து கருதப்படுது. அடுத்து 42வது கேள்வி, சூறாவளி மற்றும் அழுத்தம் நிறைந்த காலம். சூறாவளி மற்றும் அழுத்தம் நிறைந்த காலம் என்பது டேஷ். குமர பருவம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். சூறாவளி மற்றும் அழுத்தம் நிறைந்த காலமாக அழைக்கப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா குமரப்பருவம். குமரப்பருவம் தான் வந்து அவ்வாறு அழைக்கப்படுகிறது. தேசிய இளைஞர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. தேசிய இளைஞர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது.
சூப்பர், ஜனவரி 12. விவேகானந்தர் பிறந்த நாளான ஜனவரி 12 அன்னைக்கு தான் வந்து கொண்டாடப்படுகிறது. தனியால் வேறுபாட்டிற்கு சூழ்நிலையே காரணம் என கூறியவர் யார்? தனியால் வேறுபாட்டிற்கு சூழ்நிலை தான்பா வந்து காரணம் என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? ஆண்டர்சன். சீதா இதுக்கான ஆன்சர். ஆண்டர்சன் தான் இதை சொல்லியிருப்பாரு. உலக சுகாதார நிறுவனம் வளரிளம் பருவமாக கூறியுள்ள வயது. ஸோ இதாம்பா வளரிள பருவம் அப்படின்னு சொல்லிட்டு உலக சுகாதார நிறுவனம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து எந்த வயதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க? சூப்பர், 12லிருந்து 19 வயது. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 12லிருந்து 19 வயது தான் WHO வந்து என்ன பண்றாங்க, இது வந்து வளரிளம் பருவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குறிப்பிடுறாங்க. சிக்மண்ட் பிராய்டின் பாலுணர்வுடன் இணைந்த வளர்ச்சி கோட்பாடு எத்தனை நிலைகளை கொண்டது? ஸோ சிக்மண்ட் பிராய்டு என்ன பண்ணியிருப்பாருங்க, பாலுணர்வுடன் கூடிய அந்த வளர்ச்சி நிலையை வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அது எத்தனை நிலையை உள்ளது அப்படின்னா 5 நிலைகளை வந்து கொண்டது. ஓகேங்களா? ஸோ வாய்நிலை, கழிவுறுப்பு நிலை, விரைப்பு நிலை, உள்ளுறு நிலை, பாலுறுப்பு நிலைன்னு சொல்லிட்டு 5 நிலைகளை கொண்டது. சீதா இதுக்கான ஆன்சர். குழந்தைகள் விரல் சுப்புதலுக்கான முக்கிய காரணம். ஸோ குழந்தைகள் வந்து ஏன் வந்து விரல் சுப்புறாங்க அப்படின்னா போதுமான அளவுக்கு அவங்களுக்கு என்ன கிடைக்கல, அன்பும் பாசமும் கிடைக்காம தான் அதுக்கு வந்து காரணம். கூட்டாளி பருவம் என அழைக்கப்படுவது எது? ஸோ கூட்டாளி குழு பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. கூட்டாளி பருவம் என அழைக்கப்படுவது எது? சூப்பர், எதுங்க? குழந்தை பருவம், சைல்டுஹுட். அதாவது 6 வயதுல இருந்து 12 கூட்டாளி பருவம். 6 வயதுல இருந்து 12 பெண் குழந்தை பருவம்னாலும் கரெக்ட் தான். குழந்தை பருவம் மட்டும் ஆப்ஷன்ல கொடுத்திருந்தாலும் அதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போயிருப்பாங்க, அப்ப நிறைய கூட்டாளிகள் உருவாக்கியிருப்பாங்க. போட்டிக்குரிய பருவமாகவும் வந்து அது கருதப்படக்கூடியதா இருக்கும். ஓகேங்களா? குழந்தை பருவத்தை போட்டிக்குரிய பருவம் என குறிப்பிட்டவர். நான் என்ன சொல்லல, குழந்தை பருவம் தான் வந்து போட்டிக்குரிய பருவம். ஸோ இது போட்டிக்குரிய பருவம் சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா கில்பாட்ரிக். சீதாங்க இதுக்கான ஆன்சர். கில்பாட்ரிக் தான் வந்து இதை குறிப்பிட்டிருப்பாரு. பாலுணர்வு முதிர்ச்சிக்கும் சட்டப்படியான முதிர்ச்சிக்கும் இடைப்பட்ட காலமே குமரப்பருவம் என கூறியவர். ஸோ பாலுணர்வு முதிர்ச்சி அடையத்துக்கும் ஒரு சட்டப்படியான முதிர்ச்சிக்கும் அந்த இடைப்பட்ட காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குமரப்பருவம் என கூறியவர். சூப்பர், யாருங்க? ஹார்லாக். ஹார்லாக் தான் வந்து இந்த கூற்றை வந்து சொல்லியிருப்பாரு. டி தான் இதுக்கான ஆன்சர். குமர பருவத்தை புயலும் மழையும் நிறைந்த பருவம் என்றும் சிக்கலான அமைதியற்ற பருவம் எனவும் குறிப்பிட்டவர் யார்? குமர பருவத்தை புயலும் அமைதியும் நிறைந்த பருவம், சிக்கலான அமைதியற்ற பருவம் என குறிப்பிட்டவர் யார்? சூப்பர், யாருங்க? ஸ்டான்லி ஹால். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸ்டான்லி ஹால் அப்படின்றவர் தான் வந்து இதை குறிப்பிட்டிருப்பாரு. குழந்தைகளின் மனநிலையின் அடிப்படை நோக்கம் எனும் நூல் யாருடையது? குழந்தைகளின் மனநிலையின் அடிப்படை நோக்கம், குழந்தைகளின் மனநிலையின் அடிப்படை நோக்கம் எனும் நூல் யாருடையது?
Stanley Hall. B தாங்க இதுக்கான ஆன்சர். குழந்தைகளின் மனநிலையின் அடிப்படை நோக்கம் அப்படின்ற நூல் வந்து யாருடையது அப்படின்னா ஸ்டான்லி ஹாலுடையது. குமர பருவம் என்பது ஆரம்ப நிலையின் தொகுப்பாகும் என கூறியவர் யார்? சோ குமர பருவம் அப்படின்னா அவங்க ஆரம்ப நிலையில எப்படி இருந்தாங்க அப்படின்றதோட மொத்த தொகுப்பு தான் வந்து குமர பருவம். இது கூறியவர் யாருங்க? ராஸ். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ராஸ் அப்படின்றவர் தான் வந்து இதை குறிப்பிடுறாரு. அடுத்த 54வது கேள்வி. டிமென்சியா. டிமென்சியா என்பது டேஷ். டிமென்சியா என்பது டேஷ். சூப்பர். முதியோரின் ஞாபக சக்தி குறைதல். ஸோ வயதானவங்களுக்கு என்ன ஆயிடும்? கொஞ்சம் கொஞ்சமா ஞாபக சக்தி குறைய ஆரம்பிச்சிடும் இல்லையா? அதை தான் என்னன்னு சொல்றாங்கன்னா டிமென்சியா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சர்வதேச முதியோர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. சர்வதேச முதியோர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. சூப்பர். அக்டோபர் 1. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். அக்டோபர் 1 தான் வந்து சர்வதேச முதியோர் தினமா வந்து கொண்டாடப்படுகிறது. இது மூணு உங்களுக்கு தெரியும். அக்டோபர் கை கழுவும் தினம், உலக உணவு தினம், உலக வறுமை ஒழிப்பு தினம். இது மூணு நீங்க வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்ப அக்டோபர் 1 அப்படிதான் வந்து சர்வதேச முதியோர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஓகே கைஸ், ஸோ வெற்றிகரமாக உங்களுக்கு நம்ம ஒரு ரிவிஷன் வந்து கொடுத்துட்டோம். ஸோ இதுக்கான பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வித் அதில் ஆன்சரோட நான் உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி ரிவிஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த வீடியோவை நீங்கள் எப்போனா போட்டு கேட்டுட்டே இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு என்ன ஆகிடும், அமையாயிடும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் அந்த வீட்டு வேலை செய்றீங்க, அந்த மாதிரி நேரத்தில் இந்த வீடியோஸ் நீங்கள் ப்ளே பண்ணி வச்சுட்டு நீங்கள் கேட்டுனே இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு என்ன ஆகிடும், உள்ள அப்படியே வந்து உட்காந்துரும். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys.